ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிக்ருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாக பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் குரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிட்றோன்னோ இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது ஒரு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாசத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் ரிஷபத்துல குரு வக்கரத்திலையும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு மாதத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போறார் அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போறார் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாவது மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்ரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்ச ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேரப்போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாசம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய சொல்கிறோம் அதுக்கப்புறம் தேதி வந்து பொங்கல் காணும் சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னா அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு ஒற்றுமை அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய கால காலகட்டமாகறது இந்த மாசத்தில் உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மொத்தமே நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னாலும் முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியா இருக்கும் ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரையும் அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த கிடையாதுனால இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாரில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்ர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய అమూరు இந்த வருஷம் பார்த்தோன்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது வருது அதற்கு பிறகு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கடி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதவர பார்த்த எலையானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாசத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேறு வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையனால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சாக பிரிச்சிருக்கா இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அதாவது தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பொழுதில் அறக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாசம் ஆடி மாசம் அதுக்கப்புறம் புரட்டாசி மாசம் இந்த அமாவை ாசையெல்லாம் ரொம்ப விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அம்மா பித்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்கள் தர்ப்பணங்கள் அதை தவிர பித்தர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும் அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போய்ட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அது தவிர பார்த்தோம்னா இந்த வருஷம் ரத சப்தமி அது வந்து நான் அந்த அதாவது சூரியன் திரும்பதுன்னு ர்திமம் வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த மாசத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலே ஆனால் தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்னாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்போது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சுமக்கிறது அதுவரை காவடி சுமக்கிறது பால் குடம்பு எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலார்னுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்குறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலேயே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்டு கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது கோலாட கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாசத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை இந்த உத்ராயண காலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த த மாதத்தில் பார்த்த நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாக இருக்குது இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கை நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா

அதே மாதிரி லக்ன சந்தி இருந்து அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால உங்களுக்கு நல்ல காலம் நடந்து நினைச்சு அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு அதை தவிர இன்றைய கோல்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்வம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்கு அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதனை புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துல இருக்க இந்த அதாவது ஆறாம் இடம் ஏழாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்து சம சப்தமத்தில் உங்களுடைய ராசியே பார்க்குற நல்ல ஒரு விசேஷம் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பதினெட்டாம் தேதி அன்றைக்கு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார் சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்க இருந்தாலும் பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே வந்து உங்களுடைய ராசியிலேயே வக்கரகதியில் வரார் அதனால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதுவும் வந்து இந்த இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உடல் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் கண்டிப்பாக உடல் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல கேத்து போவான் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய சுகங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் வீடு விற்கலாமா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வீட்டுக்கு உண்டான லிட்டிகேஷன் தரக்கூடிய வாய்ப்புகளும் தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமை போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிநாதனே எட்டாம் இடத்துல மறைகிறதுனால படிப்புக்கு கவலை இருக்காது இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளிநாடு போனோன்னு பார்த்துன்னு இருக்கவர்களுக்கு திடீர் வெளிநாடு பிரயாணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஷாற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனியும் சுக்கரனும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ராசிக்கு அஞ்சாம் அதிபதியாக சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்க அது பாக்கியஸ்தானம்ன்றதுனாலும் பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் அங்கே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போவது இதன் மூலியமாக உங்கள் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய அபிலாஷைகள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் ராகு பகவான் இருக்கார் தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து வேறு மதத்தினர் வேறு இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் தை மாதம் பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு சுக்கர பகவான் பத்தாம் இடத்துக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வர இந்த காலகட்டத்தில் பார்த்தா ராகுவும் சுக்கரனும் சேர்ந்திருக்கக்கூடிய பெண்களின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கர குரு அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வேறு போகிறார் அதாவது ப பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது ஏன்னா இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்ரனும் பண்ண அவங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றதுனால பரிவர்த்தனை யோகம் வர்றதுனாலையும் பெரிய ஏற்றம் இருக்கும் வே தொழில் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் இந்த மாசத்துல மொத்தத்தில் பார்த்த இல்லையெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா கேது நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால மருதி கொஞ்சம் அதிகமாக வரும் விநாயகரை வழிபட்டு சதுர்த்திக்கு சதுர்த்தி விநாயகருக்கு தேங்காய் உடச்சின்னு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் வந்து சேரும் இதை தவிர பார்த்த இன் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சிறு சிறு தடைகள் வரும் மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் ம குருவின் பார்வையில் குருவின் பார்வையில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் சிறு தடைகள் வந்தாலும் அதன் மூலியமாக வெற்றி நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்றது சந்திராஷ்டம நாட்கள் இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டம நாட்கள் வந்து உங்களுக்கு இருபத்தி எட்டு ஒண்ணுல இருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் இருக்கு இந்த காலகட்டத்தை தவிர்த்து வைக்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் தவிர்க்க முடியல அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றத சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் பூ அதாவது புதிய முயற்சி வேண்டாம் வெடிபூர் வடிவானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேலை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்குண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு பண்ணுங்க சந்திரனுக்குண்டான எளிய பரிகாரம்னால் அந்த துவாதசி இன்னைக்கு அகத்து கிட்டக்கு வாங்கி கோசாலையில் கொடுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா இது பால் அபிஷேகத்துக்கு கோவிலில் கொடுத்துட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மொத்தமாக பார்த்த இல்லையானால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு முறைக்கு நாலு முறை படிப்பது நல்லது மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மறைந்த புதன் நிச்சயமான நல்ல ஒரு ஏற்றமான கல்வியை கொடுக்கக்கூடியவராக அமைவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சுக்கரன் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதுனால அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் அமைகிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தவிர உடல் நலத்தில் மட்டும் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையிலே சற்று பின்னடைவும் தந்தையின் உடல்நிலையில ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமுமாக அமையப்போகிறது வெளிநாடு போய் படிக்க படிக்கணும்னு பார்க்குற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதம் அருகில் உள்ள ஹயக்ரீவ பெருமான் செட்டிக் புண்ணியத்தில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சிட்டு வாங்கோம் எனக்கா மாலை ஒன்று போட்டு வாங்கோம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு